கரூர் மாநகரத்தில் நடந்த துயரமான சம்பவத்தில் நாற்பது அப்பாவி உயிர்களை பறி கொடுத்திருக்கின்றோம் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நம்முடைய சொந்தங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன அதில் செல்விய நிலைமை வந்து இன்னைக்கும் கவலைக்கிடமா இருக்கு இன்று காலையிலிருந்தே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடல்ல வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தமா அலுவலர் மட்டும்தான் நம்ம கேட்கணும் மருத்துவமனைக்குள்ள காயம் பெற்றவங்களை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்தி கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர்கள் அடிமட்டப்படுத்திருக்கிறாரு ஹோம்கார்டு அக்கா அவங்க அடிபட்டுப்படுத்திருக்கிறாங்க எத்தனையோ பேர் தனக்கு பிடித்த யாரோ ஒருவரை பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிமட்டுப்படுத்திருக்கிறாங்க தமிழகத்துல இதற்கு முன்பு இது போல் நடந்ததில்லை இனி நடக்க கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அது இல்ல காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவற்ற எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்துல இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவரான நைனார் நாகேந்திரன் அவர்கள் நான் தொலைபேசி மூலமாக தான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறோம் காயமடைஞ்சவங்களும் வேகமா குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்ட அவர்களுக்கும் உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கின்றோம் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு இல்லமாக நாற்பது பேருடைய வீட்டிற்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவங்க இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமான அவங்க இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம் பாசோலையை வழங்க இருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்த துயரமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல் காயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக வீட்டுக்கு வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை வைங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுதல் பத்தி நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் நேற்று அந்த சம்பவம் நடந்ததற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நம்ம இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாம பேசுறோம் இதுல பல தவறுகள் பல தொடர்புடிகள் நடந்திருக்கிறது ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கிறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளாய் பண்றமா கிரௌடு சரியான முறையில கண்ட்ரோல் பண்றமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர் ஷோல ஐந்து பேர் வரிசையா இந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான இடமையா பரமிஷனை கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலை சாய்ப்பு பொறுத்த வரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றிக் கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் என்ற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டா நான் உழவர் சபை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதாவது முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐநூறு பேர் பந்தோபஸ்ட்ல தான் ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரன் எத்தனை பேர் மூணு பேர் கூட இல்ல ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து அந்த கணக்கு எழுதி ஐநூறு சொன்னாலே ஏத்துக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பர் விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறு மறுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லா அண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்களா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாவது இது இப்ப இருபரி கிட்டத்தட்ட நான்கு அஞ்சு நாள் இருபரி இந்த லாண்டுக்கு போய் பாக்குறாங்க அங்க போய் பாக்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்க கூடாது டிராபிக் பிளாக் ஆக கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சம்பரத்துல எந்த வழி இருக்குங்கன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நாம யார சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்கா அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யும் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் கோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ போட்டுட்டோம் கன் துடைப்புக்கு எதுவும் நடத்துறது கேள்வினே கிடையாது நான் அரசியல்வாதிகள் ஆயிரத்தெட்டு சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் குடுத்தாருன்னு ஆயிரத்தட்ட சொல்லுவான் இங்க கொடுங்க அந்த கொடுங்கம்மா அதை கேட்கறதுக்கு ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டுருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு கலெக்டர் போஸ்டன் உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மீது உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் என்ன ஒரு பொம்மா தலை பண்ணிட்டு இருக்காருன்னா சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பான் இங்க இருப்பான் இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் வரதுல இறக்குறாங்கனாவே உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள் ஏன்னா மத்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாறை கட்சியான நைனா நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி வளருவேன் ஏழை தலைவர் இந்த கருத்தை அழிக்கிறானே இந்தியன் ஆர்ஃபோஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெட்டி சீப் மினிஸ்டர் போய் பாக்கிறாங்க அஞ்சு பேர் இழக்குறாங்க எழுவத்தி ஏழு பேர் ஹாஸ்பிடல் ஆனா தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்திலும் கூட திமுக தன்னுடைய நான்கு ஆண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவா கவனிக்கும் அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் அந்த பதவியை என்ன பண்ணார் இஷ்யூ நடந்து பின்னர் வருவதற்கு ஒரு

தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாது ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ரா பண்றாரு ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ்ல அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்பதை கேட்கணும் அந்த கூட்டத்துல யாராவது டிரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌட ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டரி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்தா நீங்க கேட்ட கேள்வி டிவி கே ஹை கோர்ட்டுக்கு போயிட்டாங்க உண்மையா பொய்யா நியாயமா நியாயமெல்லாம் தெரியாது போட்டு பார்த்துட்டோம் ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயங்கள செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவோம் செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இதை எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் அது நடக்காமல் கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க இதெல்லாம் கிராமத்து பகுதிகள் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டார பார்க்க இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மத்த அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க அதுவும் வீக்கெண்ட்ல வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லாரும் பயத்தா செய்வாங்க குழந்தை கூட்டி கூட்டிட்டு வருவாங்க அது வீக் டே வந்த குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் சரி பார்க்குமே ஒரு கூட்டத்து குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சிலிபஸ் தலை காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்துல யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்ப மனப்பான்மை கிடையாது பாவம் அவரும் மக்களை பார்க்கணும் ஆசையோடதான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்த்து ஆசை வந்திருக்கணும் அப்படி இருக்கும்போது ஒரு தலைவருடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்மகிட்ட அந்த அளவுக்கு ஈடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்ப பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஈடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும்பொழுது யார் யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லா விஜய் அவர்களும் உணர்வும் ஆனா இப்ப இருந்தா அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாத்தணும் இந்த வீக்கெண்ட் கான்செப்ட வெளிய வாங்க ஏகவே நம்ம சொன்னோம் இல்ல மக்களுக்கு முகத்தவங்களுக்கு குழந்தை தான் வீக்கெண்ட்ல போறேன்னு நான் என்னன்னா வீக்கெண்ட்ல போனாதான் கூட்டம் வரும் வீக்கெண்ட்ல போனாதான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதா பெண்கள் வருவாங்க எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்துருக்குறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் வெச்சனால அதனால அவன் விஜய் அவர்கள் மீது நேரடியா குற்றச்சாட்டை சொல்லிங்கண்ணா இதெல்லாம் உட்கார்ந்து ஆளாய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல நம்ம எல்லாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றம் சாப்பிடோம் விஜய் தான் அக்யூஸ் ஏத்துக்க மாட்டேங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தலைமை அரசுடைய அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது கொடுங்க அதனால விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்ட அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் பத்து லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு இந்த எடைப்பட்ட தலைவர் யாருன்னா அரசு அரசிங்கை பொறுத்தவரை தலைமை வேலை செய்யணும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை எந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாயபட்சமாக எதிர்கட்சிக்கு நடத்த ஒரு பட்சமாக பாயபட்சமாக சாமானிய மனிதர்கள் அதனால அரசு வெற்றி தலை குடியணும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்ல பத்தறாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்து தான் ஸ்பாட்க்கு போவாங்க எஸ்பி 10000 பேர் 20000 பேர் வர்றாங்கனா ஸ்பாட்ல எஸ்பி டிஐஜ் இருக்குதுமல்லனா அவங்க வந்து நிக்கிறமல்ல அவங்க இருக்குதுமல்ல ஓ எதிர்க்கட்சி கூட்டம் நம்ம ஸ்பாட்க்கு போனா நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க எதிர்க்கட்சி ஆளுங்கட்சினா மக்கள் கூற எண்ணிக்கை தான முக்கியம் அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்துல இருப்பாரு அதனால் எல்லோரும் சேர்ந்து அவரை யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதுல இருந்து மீண்டு வரணும் தலைவன் இதை தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பித்து நிற்பவர்கள் நம்பிக்கை இருக்கு மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்தணும் சனிக்கிழமை குழந்தைங்க அவாய்ட் பண்ணணும் கடைசியா ஒரு வளர்ந்த மாநிலம் இது நேரடியா நான் சொல்றேன் நானும் மயிலறிஞ்சு சொல்றேன் நாம ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியால நம்பர் இரண்டாவது படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியா இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போவாங்க தொத்த பாக்குறாங்க என்னன்னா அது உங்க அப்பா அம்மாக்கு ஒரு நீங்க தான் இறந்து போன நாற்பது பேருக்கு அவங்கள வீட்டுல தங்கன்னா எல்லாருமே கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒரு எதற்காக இப்படி ஒரு மேல தொங்கிறது கோயில் மேல நிக்கிறது மசூதி மேல நிக்கிறது சர்ச்சு மேல நிக்கிறது டிரான்ஸ்ஃபார்மர் மேல நிக்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் நான் நிக்கலாம் ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் ஃபீட் எத்தனை பேர் நிக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்க யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு போச்சுனால நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்ல துரத்துறீங்க என்னது நீங்க கீழே யாருக்கு யாரு பிரச்சனை மத்தவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அதாவது இந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போடுறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம் வாங்க இல்லாட்டி வராதிங்க டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டுல இதா இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டுல ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குடித்து நிக்கணும் அந்த தமிழக வெற்றிகழகத்தினுடைய அனுமதி கடிதத்தை அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது பொழுது தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணி நான் எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவார் காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் கொடுக்குறீங்க இன்னைக்கு விஜய் வந்து லேட்டா வந்தாங்க முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூன்றுல இருந்து பத்து வரை இருக்கு விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நான் விஜய் கூட்டம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தில் நேரம் இருக்கு காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க

பயணத்தினுடைய வடிவமைப்புல கோளாறு இருக்கு சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டாம் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்த்திருக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பு கோளாறு இருக்கு அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்தணும் ஒரு அரசியல் தலைவர் போய்தான் ஆகணும் விஜய் அவர்களை யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும் யாரும் விரும்பல தவறு நடந்திருக்க எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரை இன்னும் சேஃபா பண்ணணும் அப்படிங்கறத என்ன வேண்டுகோள் துப்பாக்கி சூடுல அந்த நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கை ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி ஆனா எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்கண்ணா நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலயே ஊரவஞ்சகம் இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லை எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்கள இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் தெரியலீங்க நான் இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் கேளுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா எப்படி செலக்ட் பண்ணலாம்

எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால உடனடியாக சிபிஐ கொடுங்க அதே வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு தானே சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாலும் தெரிந்த பிறகு எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்து இருக்கிறாங்க யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பது அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்துல தார்மீக அடிப்படையில அந்த எஸ்பி கலெக்ட்ரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளியே வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணியே உள்ள கொண்டு வாங்க எதுவுமே செய்யாம என்ன பிரமாட்டோட பண்ணிட்டு இருக்கிறாங்க பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க

அதுக்கு சரியான பதில் சொல்லல இடத்த நீ கொடுத்திருக்கணும் கொடுக்கல அப்படினா சரி எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கு இடம் தான் கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேர் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நாம நல்லா புரிஞ்சிக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கண்ட்ரோலபிள் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்தும் இல்லை என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் இருக்கு வெள்த்தே ரெண்டு பேரும் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதான் படித்து தான் அதிகாரி வந்திருக்குறாங்க படிக்காமல் ஐபிஎஸ்ஸாக வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யார் பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளணும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்குறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டேங்கிறேன் என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசம் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்றாங்கன்னா எந்த அங்கில பண்ண போறாங்கன்னா போரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடல திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன் ஒரு டிஜிபி போட்டா அத்தருக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்ட்ட பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டது தானே கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திடுவாங்க

உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரஸ் ஐடியா கிரௌடு மேனேஜ்மெண்ட் லான் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்ல எல்லா ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பா மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மத்தபடி விஜய் தான் அது காரணம் அது ஏத்துக்க மாட்டாங்க விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி அவங்க உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவர் காரணம் அதை ஏத்துக்கவே மாட்டேன் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணனும் அதை பண்ணலாம் ஆனா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினேன் அந்த பசங்க எல்லாமே டிரான்ஸ்பார் மேல ஏறுறாங்க அப்படிங்கறதுக்காக அதை சுவிச் ஆஃப் பண்ணிருக்காங்க பிரிகாஷனரி மெஷர் கட்டாகல எனக்கு தெரிந்த வரை அதான் நான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன் ஏங்க ட்ரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறீங்க எதுக்குமே கோயில் மேலே ஏறுறீங்க சர்ச் மேலே ஏறுறீங்க மாஸ்க்கு கீழே இருந்து பாருங்க எப்படி இப்போ மத்தனை பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளியே கவர்ந்தாங்கல்ல ஆனால் நம் நாமும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தது பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜயகளை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேங்க சனிக்கிழமை வீக்கெண்ட் எல்லாமே பேசிட்டேன் ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட்டாச்சு

பெரம்பலூர் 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 இட் வாஸ் வாஸ் வெரி க்ளோஸ் டேஞ்சர் டேஞ்சர் நல்ல வேலை அன்னைக்கு அசம்பாவிதம் நானும் டிவியை பார்த்தேன் பார்த்தேன் அந்த வீடியோவை ஓரளவுக்கு காவல்துறை பார்க்க ஏதோ கடவுளுடைய இதை தப்பிச்சாச்சு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்ஃபிட் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம்னா அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குடல்படிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய பணிவமைப்பு தான் பிரச்சனையை தவிர விஜய் அவர்கள் என பிரச்சனை அவருக்கு உரிமை இருக்கு யார வேண்டுமானாலும் நிமிந்து விடவும் சந்திப்பார் கம்ப்ளீட் செய்யறது உளவுத்துறை என்ன சாதிச்சானே என்ன சாதிச்சான்னு நீங்க சொல்லுங்க கள்ளக்குறிச்சியை டிஎம்கே காரன் போய் விக்கிறான் என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்க போட்டோம் பண்ணல இந்தியன் ஏர்போர்ஸ் எத்தனை பேர் வராங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்கிச்சா அஞ்சு மணிக்கு தூங்கிச்சா ஏழு மணிக்கு தூங்கிச்சா ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போகணும் அப்ப உளவுத்துறை என்னவே செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கிறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபி வேலையா உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி கால எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இட்லி சாப்பிட்டா புலி சாப்பிட்டா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாதக்கேடு இன்டெலிஜென்ஸ் வைக்கிறார்